நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்நாடு டுடே செய்திகள்.
வேலூர் மாவட்டம் பேர்ணாம்பட்டு அரசு மருத்துவமனையில் மாவட்ட கலெக்டர் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வின் பொழுது பேரணாம்பட்டு பகுதியில் நேற்று இரவு வெறி நாய்க்கடித்து எட்டு பேர் சிகிச்சை பெற்று வந்தனர். இதனிடையே பேர்ணாம்பட்டு அரசு மருத்துவமனைக்கு வருகை தந்த வேலூர் மாவட்ட கலெக்டர் சுப்புலட்சுமி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நோயாளிகளிடம் மருத்துவமனையில் அளிக்கப்படும் சிகிச்சைகள் குறித்தும் கேட்டறிந்தார். மேலும் மருத்துவமனையில் பணிபுரியும் மருத்துவர்கள் மருந்தகத்தில் உள்ள மருந்துகளின் இருப்பு, அரசு மருத்துவமனை மருந்து இருப்பு அறையை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். வேலூர் செய்திக்காக அங்காளன்.